பொது அறிவு சுற்றை தொடங்கி வைக்க ஆசிரியர் ஒருவரை அழைக்கின்றோம்.
அழைக்கின்றோம்.
சிறப்பு விருந்தினர் திரு ராஜா MBBS அவர்களை ஒரு சில வார்த்தைகள் கூறுமாறு அழைக்கின்றோம்.
So good evening to all. Sound அதிகமாக இருக்குல்ல? கீழே இருக்கு. எல்லாரும் கேட்குதா? ஏன்னா வந்ததுலேருந்து இவங்களே போத்தி போத்திட்டு உட்காந்துருக்காங்க. ரொம்ப நேரம் நம்ம உட்காந்துருக்கோம். எல்லாருக்கும் அதான ஃபீலிங்காக இருக்கு. கோச்சிக்காதீங்க. Anyway, I wish you all, because நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஓகே ஒரு நாலஞ்சு டீம் இருக்கும், வருவாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு. பட் ஒரு 25 டீம்ஸ் பிளான் பண்ணி then it increase to 28. இப்போ இன்னும் ரெண்டு மூணு டீம் வெளியே சண்டை போட்டுருக்காங்க, எங்களை ஏன் உள்ள விடலை அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபெமிலியரான ஒரு குவிஸ் காம்படிஷன் அப்படின்றது I'm sure. Then 19th year ஒரு கன்சிஸ்டன்சி இல்லைங்களா? டிரான்ஸ்பரன்சி அப்படின்னா தொடர்ந்து ஒரு குவிஸ் காம்படிஷன் வருதுன்னா எப்படி வேணா ஏமாத்திக்கலாம், அவங்க பேர்ல கொடுத்துக்கலாம், அப்படி எது வேணா நடக்கலாம். பட் எதுவுமே இல்லை, ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும், உண்மை இருக்கும் அப்படின்னு நம்பி நீங்க எல்லாம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. ஸோ அந்த நம்பிக்கையை பாத்திரமா இந்த ஆர்கனைசர்ஸ் இருக்காங்க அப்படின்றது தான் இதோடைய வெளிப்பாடு. நீங்க இவ்வளோ பேர் வந்திருக்கிறது. ரெண்டாவது, இவ்வளோ நேரம் எல்லாம் வெயிட் பண்ணி இனிமேல் ஒரு டீம் ஸ்டார்ட் பண்ணி you are going to succeed. I wish you all for your success and I congrats to our organising team. அந்த டீம் வந்து 19 இயர்ஸாக கன்சிஸ்டண்டாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னும் போது நிறைய கஷ்டங்கள் வரும், நிறைய போராட்டங்கள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அடுத்த வருஷம் ஏன்டா இதை பண்ணிக்கிட்டு அப்படின்னு நிறைய மனசு வருத்தங்கள் வரும். பட் இதையும் மீறி இவங்க 19th year பண்றாங்க அப்படின்னா ரியலி அவங்க மன தைரியம், அவங்களுடைய ஈடுபாடு அந்த விஷயத்துக்கு really I congrats to the best of my core of the heart. Second team and then அவர் தலைமை கிளிஞ்சல்மேடு பஞ்சாயத்து மற்றும் ஊர் மக்கள். இந்த ஒரு இனிஷியேட்டிவ், சும்மா வந்தோம் இருந்தோம் சாப்பிட்டோம் அப்படின்லாம் இல்லாம ஏதோ ஒரு விஷயம் செய்யறோம், அது எல்லாத்துக்கும் தெரியணும், எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு இனிஷியேட்டிவ். அந்த விஷயத்துக்காக கிளிஞ்சல்மேடு பஞ்சாயத்து மற்றும் ஊர் மக்கள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் மீறி எதையாச்சும் ஒன்று செய்யணும்னா அதோட பேஸ் பார்ட்டிசிபென்ட்ஸ். ஸோ பார்ட்டிசிபென்ட்ஸ் இல்லாம இந்த குவிஸ் காம்படிஷன் இந்த அளவுக்கு இந்த வருஷத்துக்கு வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. So with your participation, this quiz competition is already succeeded. But நீங்க எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி I hope யாராச்சும் ஒருத்தவங்க தான் வின் பண்ணுவாங்க. சிக்ஸ் மெம்பர்ஸ்க்கு ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. But participation is very much important. ஏன்னா என்னெல்லாம் கேட்டால் குவிஸ் காம்படிஷன் வரவே மாட்டேன். அது சாதாரண விஷயம்லாம் இல்லை. ஒரு கேள்விக்கு பதில் ஓடி போயிடும். ஸோ எல்லாருமே வந்திருக்கீங்க. So I congrats you all. எல்லாரும் விஷ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். பட் அதில் டாப் சிக்ஸ் மெம்பர்ஸ் மட்டும் ப்ரைஸ் கிடைக்கும். இந்த ப்ரைஸை ஸ்பான்சர்ஷிப் பண்ணாங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ யாருக்காச்சும் மனசு வருத்தங்கள் இருந்தால் எல்லாத்தையும் விட்டுடுங்க. Be free and be motivated. எல்லாரும் நல்லா ஆன்சர் பண்ணுங்க. எல்லாரும் நல்லபடியாக பண்ணி இந்த குவிஸ் காம்படிஷனில் நல்லபடியாக வின் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய வாழ்த்துக்கள். So once again, thank you all. எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you, thank you once again. என்னையும் இந்த பார்ட்டிசிபேஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ஸோ ஆர்கனைசர்ஸ்க்கு என்னோட thanks very much. I will participate to my best.